Gopuram TV நேயர்களுக்கு இனிய வணக்கம். இது ஒரு சிறப்பு நிகழ்ச்சி. இந்த சிறப்பு நிகழ்ச்சி எதற்காகன்னு கேட்டிங்கன்னா, ஒரு அற்புதமான நாளில் ஷீரடியில் அன்னதானம் செய்ய இருக்கிறார்கள் சாய் மகிமா. அந்த அன்னதானத்தில் நாம் எல்லோரும் பங்கேற்க வேண்டும் அப்படிங்கிறது தான் ஒரு நல்ல அற்புதமான விஷயம். ஏன்னா இந்த அற்புதமான நாளில் நம்ம ஷீரடியில் இருக்க மாட்டோமோன்னு நம்மெல்லாம் ஏங்கியிருக்கோம் இல்லையா? விஜயதசமி நன்னாளில் ஷீரடியில் நாம் இருக்க மாட்டோமோன்னு நம்மெல்லாம் ஏங்கி கொண்டிருக்கிறோம். ஆனால் நம்மால் போக முடியுமா போக முடியாதாங்கிறது தெரில. ஆனால் அங்கு நடைபெறும் அன்னதானத்தில் நாம் எல்லோரும் பங்கேற்க முடியும். அங்கு நடைபெறும் அற்புதமான வேறொரு நிகழ்வு, அந்த நிகழ்வு பற்றியும் சொல்கிறேன். அந்த நிகழ்விலும் நாம் பங்கேற்கலாம். அப்படி என்ன இரண்டு நிகழ்வுகள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஷீரடியில் 11.10.2024, 12.10.2024, 13.10.2024 இந்த 3 நாட்களும் ஷீரடியில் அன்னதானம் செய்ய இருக்கிறார்கள். அந்த ஸ்பெஷல் சில்ட்ரன் ஸ்கூலில் 3 நாள் அன்னதானம் பண்ண போகிறாங்க. அது போக நிறைய ஆஃபனேஜில் பண்ண போகிறாங்க. ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானங்கள் செய்ய இருக்கிறார்கள். இந்த அன்னதானத்தில் எல்லாம் நாம் பங்கேற்க வேண்டும். எதற்காகன்னு கேட்டிங்கன்னா, அன்னதானம்ங்கிறது எங்கே வேணால் செய்யலாம், நியாயமான விஷயம். ஆனால் ஷீரடியில் செய்வது மிகவும் சிறப்பு. அப்போது அன்றைக்கி அந்த விஜயதசமி நன்னாளில் அன்னதானம் செய்யும்போது பாபாவின் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கின்றது. ஏன்னா அன்றைக்கி மகா சமாதி ஆன நாள் இல்லையா? அந்த நாளில் அன்னதானம் அங்கு நடைபெற இருக்கிறது. ஸோ நாம் எல்லோரும் இந்த 3 நிகழ்விலும் பங்கேற்க வேண்டும். அதுபோக இன்னொரு நிகழ்வு ஷீரடியில் பிரமாதமாக கொண்டாடுகிறார்கள் விஜயதசமி அன்று. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, பிக்ஷா ஜோலி அப்படின்னு அதுக்கு பேர் வச்சுருக்காங்க. அது என்ன நிகழ்வு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஆலயத்திற்கு நம்ம கோதுமை கொடுக்கலாம். அப்படி கோதுமை கொடுக்கும்போது நம்மளால் முடிஞ்ச அளவு கொடுக்கலாம். 1 கிலோவோ 2 கிலோவோ 5 கிலோவோ 6 கிலோவோ எவ்வளோ வேணால் கொடுக்கலாம். அப்படி கொடுக்கும்போது அவர்கள் அதை இந்த ரிட்டர்ன் கிஃப்ட் மாதிரி கொஞ்சம் கோதுமை எடுத்து நம்மள்கிட்ட கொடுப்பாங்க. அது பாபாவின் பிரசாதம். அது சாய் மகிமா என்ன பண்ண போகிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய சார்பில் நம்ம எத்தனை கிலோ சொல்கிறோமோ அத்தனை கிலோ கோதுமையை அங்கே கொடுத்துட்டு அந்த பிரசாதமாக வருகின்ற கோதுமையை நமக்கு அனுப்ப இருக்கிறார்கள். அது போக இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க பாருங்கள், குரு தத்த பரம்பரை அந்த படமும் அற்புதமாக நமக்கு வர இருக்கிறது. இந்த 2 நிகழ்வுமே இந்த விஜயதசமி காலத்தில் தான் நடக்கின்றது. ஒன்று அற்புதமான அன்னதானம், அந்த ஸ்பெஷல் சில்ட்ரன் ஸ்கூலு, ஆஃப்னேஜு, ஏழை எளிய மக்கள் எல்லோருக்கும் அன்னதானம் கொடுக்க இருக்கிறார்கள். அது என்றைக்கெல்லாம் நடைபெறுகிறதுன்னு கேட்டிங்கன்னா, 11ஆம் தேதி, 12ஆம் தேதி, 13ஆம் தேதி. அதுபோக இந்த பிக்ஷா ஜோலியில் நாம் எல்லோரும் பங்கேற்க வேண்டும். பங்கேற்று பாபாவின் பிரசாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த நிகழ்விலெல்லாம் நம்ம எப்படி பங்கேற்பது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த ஸ்க்ரீனில் சாய் மகிமாவோட நம்பர் கொடுத்துருக்கேன் பாருங்கள். இந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த நிகழ்வில் நான் பங்கேற்க விரும்புகிறேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்க உங்களை தொடர்பு கொள்வார்கள். அவங்க சில ஃபார்மாலிட்டி சொல்லுவாங்க. அதெல்லாம் நீங்கள் ஃபுல்ஃபில் பண்ணிட்டீங்கன்னா இந்த நிகழ்வில் நீங்கள் பங்கேற்கலாம். இந்த அற்புதமான பிரசாதங்களை பெற்றுக்கொள்ளலாம்.
இந்த அற்புதமான விஜயதசமி நிகழ்வில் பங்கேற்று அன்னதானத்திலும் பிக்ஷா ஜோலியிலும் பங்கேற்று பாபாவின் அருளுக்கு பாத்திரமாகும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம். விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram TV. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram TV ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். GopuramTV.com. பக்தி பக்திமயம்.